தினமும் 5 சமையல் குறிப்புகள். பாலை உரைக்கு ஊற்றும் போது அதுல கொஞ்சம் அரிசி கஞ்சியும் கலந்துட்டீங்க அப்படின்னா நல்லா கட்டி தயிரா கிடைக்கும். முட்டைக்கோஸ்ல துவையல் செஞ்சு பாருங்க, ரொம்ப ருசியா இருக்கும். கொஞ்சம் கோசை நறுக்கி கழுவி வானொலியில கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்குங்க. அதோட தேவையான அளவு உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகாய் வற்றல், பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து வறுத்து கொஞ்சம் புளியும் சேர்த்து மிக்சியில அரைச்சிங்கன்னா கோஸ் துவையல் தயார். சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்குன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. உளுத்தம்பருப்பை செவக்க வறுத்துக்காங்க, குக்கர்ல வேக வச்சிருங்க. இதை வச்சு பயத்தம்பருப்பு மசியல் மாதிரி செய்யலாம். வெங்காயம் இருந்தா நறுக்கி போட்டுக்கோங்க, உப்புலாம் சேர்த்துக்கோங்க. இது பஞ்சாபி கூட்டுன்னு சொல்லுவாங்க. இது உளுந்துங்கிறனால பெண்களுக்கு ரொம்ப நல்லது, இடுப்பு எலும்பு பலமா இருக்கும். கொய்யா பழங்களை நறுக்கி வச்சுக்கோங்க. அடுப்புல வானலியில எண்ணெய் ஊத்தி அது காஞ்சதும் சீரகம் போட்டு வெடிச்சதும் கொய்யா பழத்தை போட்டு வதக்குங்க. அப்புறமா மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு சேர்த்து வதக்கி கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து மூடி வச்சிடுங்க. கொய்யாப்பழம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இறக்கி அது கூட கொஞ்சமா சர்க்கரையை சேர்த்து கலருங்க. கொய்யாப்பழ சப்ஜி ரெடி. பூரி, சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனா இருக்கும். கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்குது இல்லையா? ஆனா மைதா, அதுல இருக்கக்கூடிய மசாலா எல்லாமே கேடுதான். குழந்தைங்களுக்கு பிடிச்ச உணவாகவும் இருக்கணும், அதே சமயம் ஹெல்தியாவும் இருக்கணும்னா மார்க்கெட்ல நூடுல்ஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. கேரட், பீட்ரூட், முருங்கைக்கான்னு எல்லா காய்கறிகள்லயுமே நூடுல்ஸ் வந்துருச்சு. மைதா இல்லாம ராகி, வரகு, கம்புன்னு மில்லட்ஸ் நூடுல்ஸ் கூட இருக்கு. உங்க குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் சாப்பாடு கொடுக்கணும், அதே சமயம் ஹெல்தியாவும் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலாம். எங்க வீட்டுல நாங்க அதை ட்ரை பண்ணி எந்த பிராண்ட் ரொம்ப டேஸ்டா இருக்குதோ அதை இந்த வீடியோல நான் டேக் பண்றேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லா வெரைட்டிஸ்லயுமே ஒன்னு ஒன்னு ஆர்டர் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். கிட்ஸுக்கு மட்டும் இல்ல, நமக்கே பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல சமையல் குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.